அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுது நாம் தேவனை துதிக்கப் போகிறோம். அவர் நமக்காக பட்ட பாடுகளை நம்ம எப்பொழுதும் நினைக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அவருடைய அன்பு சிலுவையில் வெளிப்படுகிறதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே அவருடைய அன்பை உணர்த்தும் விதமாக, உணரும் விதமாக ஒரு பாடலை எல்லாரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்றே எனக்காயேங்கி நின்றே, தாகம் தாகம் என்றே எனக்காய் ஏங்கி நின்றே, பாவங்கள் சுமந்தே பரிகார பலியானே, எல்லா பாவங்கள் சுமந்தே பரிகார பலியானே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. காயங்கள் பார்க்கின்றே, கண்ணீர் வடிக்கின்றே, காயங்கள் பார்க்கின்றே, கண்ணீர் வடிக்கின்றே, தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பு தகப்பனே, அன்பு தெய்வமே, உம்முடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை உம்முடைய கரங்களில் தருகிறோம். அந்த கல்வாரி அன்பை நினைக்கும் போதெல்லாம் எங்களுடைய உள்ளம் மகிழுகிறதப்பா. அந்த அன்புக்கு ஈடான ஒரு அன்பு இந்த உலகத்தில் இல்லையே. உங்களை மாதிரி எங்களை நேசிக்க யாராலும் முடியாதே அப்பா. நீங்கள் எங்கள் மேலே எவ்வளவு பிரியம் வைத்து, எங்கள் மேலே எவ்வளவு அன்பு வைத்து எங்களை ஆதரித்து வருகிறீங்க. அதற்காக உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதம் முப்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த வசனத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் அருமையாக ஒரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில் செய்த காரியத்தை சாட்சியாக சொல்றார். நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன் என்று சங்கீதக்காரர் சொல்றார். இந்த உலகம் நம்மளை குழியில தள்ளுகிற ஒரு உலகம். நம்முடைய வாழ்க்கையில நாம் மிகுந்த எச்சரிக்கையாய் வாழ வேண்டிய ஒரு உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். மனிதர்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தள்ளி அவன் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் நிறைய மனுஷர்கள் இன்னைக்கு பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கள், பலரும் நீங்கள் இப்படி பார்க்கலாம். அவங்க நம்மளை தள்ளிட்டு அவங்க மேலே ஏறுறது எப்படி, நமக்கு தீமை செஞ்சு நம்மளை குழியில் அகப்படுத்திட்டு அவங்க எப்படி உயரலாம் என்று எண்ணுகிற மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறார்கள். அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் மனிதர்கள் நிமித்தம் நீங்கள் திடீரென்று சில குழியில் அகப்பட்டிருக்கீங்களா? கண்ணியில் அகப்பட்டிருக்கீங்களா? சில நேரம் உங்களுடைய கால்கள் குழிகளிலே சிக்கி நீங்கள் ஆழத்துக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அப்படி மனிதர்களால் நம்ம தள்ளப்பட்டாலும் தெய்வம் நம்மளை கைதூக்கி எடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்ம கையை பிடிச்சி தூக்கி எடுக்கிற தேவன். வேதத்தில் யோசேப்பை குறித்து நமக்கு நல்லா தெரியும். அவனுடைய சகோதரர்கள் அவனை கிணற்றுல தள்ளிட்டாங்க. அவனை தூக்கி எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. கடைசியில் கிணற்றிலிருந்து தூக்கி அவனை காப்பாற்றுவாங்க என்று நினைத்தால் காப்பாற்றவும் இல்லை. அவனை தூக்கி எடுத்து அங்கே இஸ்மவேலருடைய கையில் அவனை விற்று போடுறாங்க. அவன் கடைசியில் எங்கே போனான் நமக்கு நல்லா தெரியும். எகிப்தில் போய் அடிமையாக இருந்தான். அங்கேயும் அவனை தூக்கிவிட யாருமே இல்லை. ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாள் அவனை சிறையிலிருந்து தூக்கி எடுத்து அரியணையில் கொண்டு போய் அமர வச்சார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை இந்த உலகம் குழியில் தள்ளும். ஆனால் தேவனோ அந்த குழியிலிருந்து நம்மளை தூக்கி எடுப்பார். உங்களை எத்தனை பேர் முதுகில் குத்தி உங்களை தள்ளி இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எத்தனை முறை விழுந்து போயிருக்கிறீங்க. எழும்பவே முடியாது என்று எத்தனை பேர் எண்ணி உங்களை அனாதையாக விட்டுட்டு போனாங்க. ஆனால் என்னை கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்திருக்கிறார் அல்லவா? பேதுரு அப்போஸ்தலன் ஆண்டவராக இயேசுவோடு கூட பயணத்தில் ஆண்டவராக இயேசு படகுல அவனை ஏற்றி அனுப்பின போது, சீசர்களை அனுப்பின போது அவங்க எல்லாம் ப கடலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று புயல் வந்தது, காற்றடித்தது. ஐயோ எல்லாரும் மூழ்கி சாக போகிறோன்னு பயந்தாங்க. நடு ஜாமத்தில் ஆண்டவராக இயேசு கடலின் மேல் நடந்து வந்தார். பேதுரு அப்போஸ்தலன் அதை கண்டு ஆவேசம் என்று சொல்லி பயந்து போனான். ஆனால் இயேசு சொன்னார், நான் ஆவேசம் இல்லை, நான் தான் தே உன் தேவன் வந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் தன்னை தன்னை வெளிப்படுத்தினார். ஆனால் அவனால் நம்ப முடியலை. அவன் சொன்னான், நீர் உண்மையாகவே தேவன்னா என்னையும் கடல் மேலே நடக்க சொல்லுங்க. ஆண்டவர் அனுமதிச்சார். அவனும் கடல் மேலே நடந்தான். ஆனால் புயலை கண்டபோது மூழ்கி போனான். ஆனால் ஆண்டவர் கைதூக்கி அவனை எடுத்தார். தேவ பிள்ளைகளே, விசுவாச வாழ்க்கையில் போராட்டம், பிரச்சனைகள், வேதனைகள், அந்த நடுவில் எத்தனை முறை மூழ்கி போனீங்க? அவ்வளோதான், இந்த தண்ணியில் மூழ்கி போக வேண்டியதான், நீ எழும்பியே வர முடியாதுன்னு சொல்லி எத்தனை நாள் நீங்கள் உள்ள அகப்பட்டு மடிஞ்சு போயிடும் நினச்சிங்க? தூக்கி விடலையா? தூக்கி விடுகிற தேவன் அவர் கையை பிடிச்சு தூக்குவார். மனிதர்கள் தள்ளினார்கள் என்று சோர்ந்து போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் கரத்தை பிடிச்சு தூக்குவேன்னு வாக்கு பண்ணுறார். அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி இன்றைக்கே ஒப்பு கொடுத்து நான் இனி தேவனை பற்றி கொள்வேன் அப்படி சொல்லி நீங்கள் கூப்பிட்டு பாருங்க.
அந்த குழியிலிருந்து தேவன் நம்மளை தூக்கி எடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, எங்களை கைதூக்கி எடுக்கிற தேவன், அகப்பட்டு போன குழியிலையும் கண்ணிகளிலும் இருந்து கரத்தை பிடித்து தூக்கி எடுத்து உயர்த்தி ஆசீர்வதிக்கிற உம்முடைய நல்ல அன்புக்காக நாங்கள் கோடானு கோடி நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை எல்லாரையும் ஆசீர்வதியும். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.